ஆதிபகவன் முதற்றே உலகு. இந்த உலகம் பரம்பொருள் என்னும் பிரம்மத்தினால் படைக்கப்பட்டது என்று வள்ளுவர் காட்டும் அந்த பரம்பொருளின் திருவடிகளை வணங்கி நாம் தமிழகத்தில் அயோத்தி ராம வழிபாட்டின் தொன்மை வரலாற்றை தொடர்ந்து காண்போம். நாம் சங்க இலக்கியங்களில் ராமபிரானை பற்றி உள்ள குறிப்புகளை பார்த்தோம். பிறகு சில கோவில்களை பற்றி பார்த்தோம். வரலாற்று ஆசிரியர்களை பொறுத்தவரை கல்வெட்டுகளில் உள்ளது மிகச்சிறந்த ஆதாரமாகும். எனவே அயோத்தியில் அவதாரம் எடுத்த ராமபிரானை பற்றி அயோத்தி அரசன் என்ற பெயரில் சில கல்வெட்டுகள் உள்ளதை நாம் காண்போம். இதில் மிகவும் தொன்மையானது என்பது காஞ்சிபுரம் அருகே உள்ள புள்ளலூர் எனப்படும் ஊரில் உள்ள கைலாசநாதர் கோவிலில் உள்ள காமாட்சியம்மன் சன்னதியில் உள்ளது. இந்த இந்த கோவிலில் உள்ள முதல் பராந்தக சோழன் காலத்தில் முப்பத்தி நாலாம் ஆண்டை சேர்ந்தது ஆகும். அதாவது இது போ பொது ஆண்டு போ ஆ தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றை சேர்ந்தது. அன்றைக்கு அந்த ஊரின் பெயரோடு அந்த கல்வெட்டு சொல்லும் வாசகத்தை நாம் காண்போம். எயில் கோட்டத்து புல்வேளூரில் திரு அயோத்தி நின்று அருள்கின்ற ஸ்ரீ ராகவ பெருமாளுக்கு நந்தா விளக்கு எரிக்க அரசியார் சீயபுவன சுந்தரமணியார் பத்து கழஞ்சு பொன் தானமாக கொடுத்தாள் என்கிறது. அதாவது இப்பொழுது இங்கே ராமர் கோவில் என்பதை திரு அயோத்தி நின்று அருள்கின்ற ஸ்ரீ ராகவ பெருமாள் என கூறுகிறது. அதற்கு ராணியார் விளக்கு ஏற்ற கொடுத்த தானத்தை பற்றி கூறுகிறது. இந்த கல்வெட்டு தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராம் ஆண்டு என்று நாம் கண்டோம். அதாகப்பட்டது. இது கம்பராமாயணம் இயற்றுவதற்கு இருநூறு ஆண்டுகள் முன்பு ஆகும். அதே போல உத்திரமேரூர் ஆகும். உத்திரமேரூரில் உள்ள தேர்தல் பற்றிய கல்வெட்டு உலகம் முழுவதும் புகழ் பெற்றது. நமது பிரதமர் திரு மோடி அவர்கள் பல்வேறு நிகழ்ச்சிகளில் அதை பற்றி கூறியுள்ளார். அது அருகில் உள்ள வைகுந்த பெருமாள் கோவிலில் முதல் பராந்தக சோழன் காலத்து கல்வெட்டு. இது தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு, அதாவது பராந்தக சோழனின் பதினைந்தாம் ஆண்டில், பொது ஆண்டு தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டில். இங்கே அதன் அருகில் உள்ள கோவிந்தச்சேரியைச் சேர்ந்த ஒரு பக்தன் திரு அயோத்தி பெருமாளுக்கு நிலங்கள் அளித்த கல்வெட்டு உள்ளது. எனவே அயோத்தி என்பது பல்வேறு கோவில்களில் உள்ளதை நாம் அறிகின்றோம். அதே போல இங்கே பக்கத்தில் செங்கல்பட்டு தாண்டிய பிறகு மதுராந்தகம் வரும். மதுராந்தகத்தில் இப்பொழுது நாம் ஏரிகாத்த கோதண்டராமர் கோவில் என்று கூறுகிறோம். அதில் நிகழ்ந்த ஒரு அற்புதம் பற்றி கூட நாம் ஏற்கனவே பார்த்தோம். இந்த கோவிலில் உள்ள கல்வெட்டு பராந்தக தேவனின் ஒன்பதாம் ஏழாம் ஆண்டு என்றபடி இது ஆயிரத்தி நூற்றி பதினேழாம் ஆண்டை சேர்ந்தது ஆகும். அதன்படியாக இந்த ஊர், இந்த கோவிலின் பெயர் எப்படி உள்ளது என்பதையும் அங்கு அதற்கு உள்ள கல்வெட்டு வாசகத்தின் அடிப்படையும் பார்ப்போம். ஜெயம் கொண்ட சோழ மண்டலத்து களத்தூர் கோட்டத்து தனியூர் மதுராந்தக சதுர்வேதி மங்கலத்து திரு அயோத்தி பெருமாள். இதற்கு மன்னனின் திருமுகப்படியாக திருவிளையாட்டமாக நிலங்கள் கொடுக்கப்பட்டது உள்ளது. இதே கோயிலில் ஆயிரத்தி நூற்றி இருபத்தைந்தாம் ஆண்டில் விக்கிரம சோழனின் ஏழாம் ஆண்டில் ஒரு பெண் திரு அயோத்தி பெருமாளுக்கு நிலம் கொடுத்தது உள்ளது. ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழாம் ஆண்டில் பிராமண பெண் பெரிய நங்கைச்சாணி என்பவள் திருவிழா விழாக்களுக்காக திரு அயோத்தி பெருமாளுக்கு நிலங்கள் கொடுத்தாள் என்று உள்ளது. உலகம் யாவையும் தாமுல ஆக்கலும் நிலைவெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அழகிலா விளையாட்டு உடையவர் யாரவர் அன்னவர்க்கே சரணாங்களே என்பார். நாம் ராமபிரானை வணங்கி தொழுவோம். அயோத்தியில் அவதரித்த ராமபிரான் இருந்த இடமானது அந்நியர்கள் வசம் இருந்து சட்டபூர்வமாக மீட்கப்பட்டு அங்கே மீண்டும் குழந்தை ராமரை டிசம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி அருளச் செய்து கும்பாபிஷேகம் நடக்க உள்ளது. நாம் இப்பொழுது அயோத்தியில் குழந்தை ராமர் ஸ்தாபிதம் செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் நடக்கும் நாளில் அனைவரும் வீடுகளில் விளக்கேற்றி இன்னொரு தீபாவளியாக கொண்டாடுவோம். ஜெய் ஸ்ரீ ராமஜெயம். நன்றி, வணக்கம்.